Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் காலையிலே சிறப்பாக இருக்கேன். இன்றைக்கி தோகா கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஏஞ்சேன். பார்த்தா பையன் வரவே இல்லை. மணி ஒரு 10:15 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தா வரல. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசித்து எப்பயுமே ரெடி பண்ணுற சாலட் ரெடி பண்ணலான்ட்டு நேற்று நைட்டே ஊற வச்ச அந்த சில பொருளெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன். காலையிலே சாலட் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அழகாக வெந்திருக்குது பாருங்கள். உங்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்கலாம், டெய்லி இது சாப்பிட்றியாடா, ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குதா, இல்லை எதுக்கு இது சாப்பிட்ற அப்படின்ட்டு. கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. என்னடா மாற்றம் அப்படின்னு கேட்டால் அது சொல்ல தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அப்புறம் வெள்ளரிக்காய், மிளகா, பச்சை மிளகா, அப்புறம் கேரட், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் கோடிக்கணக்கில் ஆக போகிறது கிடையாது, சிம்பிளான பொருள் தான். ஆனால் நம்ம உடம்புக்கு தேவையான அந்த ப்ரோட்டீனுன்றாங்களே அது எல்லாம் கெச்சறது, அதிகம் பசி எடுக்க மாட்டேருக்கு, உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கு. இவங்க கொடுக்குற அந்த ஆயில் இது சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு இது இப்படியே கொஞ்சம் சாப்பிட்டுக்கலான்ட்டு தான் டெய்லி ரெடி பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இது வாங்கி சாப்பிடலாம். எல்லாமே கொஞ்சம் கம்மி ரேட்டு தான். அப்படியே எலுமிச்சை சாறு விட்டுக்கலாம். அதுவும் லூலு ஹைப்பர், கிராண்ட் ஹைப்பர், அதுமாரி சூப்பர் மார்க்கெட் உள்ள போனால் இது எல்லாமே வந்து ஆஃபரில் கிடைக்கும், ரெண்டு ரெண்டு பாக்கெட்டாக. அதுமாரி டைமில் வாங்கி எடுத்துன்னு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நைட்டு தூங்கும் போது லைட்டாக ஊற வச்சுட்டு அப்படியே காலையில் சுடு தண்ணியில் இல்லை குளிக்க போகும்போது இல்லை நான் ரெஸ்ட் ரூம் போகும்போது அழகாக சுடு தண்ணியில் போட்டால் அது மட்டும் வெந்துடும். நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சிறப்பாக தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். வேலை வந்தால் வேலைக்கு போவோம். எங்கிட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்ட்டாங்க. ஏன்னா அவென்யூஸ் இட்டுன்னு போகிறாங்களா இல்லை ஃபேஷன் மால் கிட்ட இட்டுன்னு போகிறாங்களா தெரில. எங்கிட்டுன்னு போக போகிறாங்கன்னு போய் பார்ப்போம். வண்டி ஸ்டார்ட் பண்ணுனாலே பயம் வந்துடுது. ஃபேஷன் மால் தான் இட்டுன்னு வந்திருக்காங்க. இப்போ புதுசாக ரீசெண்டாக ஒரு தமிழ்நாடு ஹோட்டல் ஒன்று திறந்தாங்களே, அது இங்கே தான் இருக்குது. அது தெரியுதா? பாலு ஆர்எஸ். என்றைக்காவது போய் வாங்கி சாப்பிட்டு இருந்தால் சாப்பிட்லாம் நைட் டைமில். இப்போதைக்கு கையில் காசு இல்லை, ஹோட்டலில் உள்ள எப்படி இதுன்னு போய் பார்க்க முடியல. வெளிநாட்டில் தமிழ் பேர் பார்க்குறதே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து மகாராஜாவில் ஃபஸ்ட்டு மகாராஜா தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த மகாராஜான்றது வந்து தமிழில் தூக்கிட்டு இங்கிலீஷில் போட்டு வச்சுக்கிறாங்க, தங்கிலீஷில். ஆனால் இதில் வந்து தமிழ்லே தான் இருக்குது. தெரியுதா? இதில் தமிழ்லே தான் இருக்குது. வேலையே இல்லை, சும்மா உக்காந்துக்கிறேன். மதியம் வெளியே போயிட்டு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் எங்கேயும் போகல.
செல்லு நோண்டனா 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 நோண்டினே உக்காந்து இருந்தேன். நைட் ஆயிடுச்சு. நைட்டு மணி 9 மணி ஆயிடுச்சு. சரி, நான் சாப்பிட்ணும் இல்லையா, அதெல்லாம் முன்னாடி கடையில் போய் ரெண்டு நட்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். நம்மள்ட்ட இருந்தது காலி ஆயிடுச்சு. சரி, ஒரு டீ கொஞ்சம் நட்ஸு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் நடந்துட்டு படுத்துடலாம். ஏன்னா வேலை இல்லை, வேலை இல்லாமல் நம்ம முழிச்சுட்டு இருந்தால் மட்டும் என்ன நடக்க போகுது? அந்த ரெண்டு நட்ஸு வந்து 400 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 111 ரூபா வரும். 111 ரூபா ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து கிடையாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது.
இது 200 காசு, இது 200 காசு. இது உள்ள நான் 10 10 தான் கிடக்கும். சரி, கொஞ்சமாக சாப்பிட்டு கொஞ்சம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கினேன். அப்புறம் கொஞ்சம் பேரிச்சம்பழம், கொஞ்சமாக டீ.
நட்ஸ் தான் ட்ரை பண்ணேன். ஏன்னா இது ஒரு பாக்கெட்டு 200 காசு. எந்த ஒரு விஷயத்தையும் சாப்பிடாம முடிவு பண்ணக்கூடாதுன்றதுக்கு இது எக்ஸாம்பிள். நான் அது பிரிக்காமல் ஒர்த்து இல்லைன்னு சொன்னேன். ஆனால் பிரித்து சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்கிறேன், செம ஒர்த்து. பிஸ்தா. தரமாக இருக்குது, தரமாக. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு தூங்குறேன். வேலை எதுவும் இல்லை. வேறு என்ன சொல்கிறது, ஒரே டைலாக் தான். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.